அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நல்வினை தீவினை என்பது என்னன்னு கேட்குறப்போ அது வந்து நல்லவன் நாடிடும் கூத்தடி கூத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த பாட்டில்.
சரி.
அந்த நல்வினை தீவினைன்றது நம்ம செஞ்சுக்கிட்டது தான். நம்ம செஞ்ச நல்லதும் கெட்டதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இங்கே கஷ்டப்படுறோம், நல்லாயிருக்கும். இதுக்கும் கடவுளுக்கும் அது சம்மந்தம் இருக்கா, இல்லை நம்மள மட்டும்தான் சம்மந்தம்?
கடவுளுக்கு எதுவுமே உன் பொறப்பே கடவுளுக்கு சம்மந்தம் கிடையாது.
சரிங்க.
இப்போ மில்லு இருக்குது இல்லை, துணி மேனையிற மில்லு.
ம்.
அந்த மில்லில் ஒரு வெள்ளை துணி போட்டு ஒரு பேல் அனுப்புகிறான் வெளியே.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா அது பால் மாதிரி இருக்குது. ஆனால் அதிலேருந்து ஒரு 4 முழம் வேஸ்ட்டுங்க வாங்கி கட்டி நீ நான் 4 வாட்டி கட்டுற. கட்டினேன்னா மில்லுலேருந்து வந்த மாதிரி அதே துணி தான்.
ம்.
ஆனால் துவைச்சின்னா அதே மாதிரி இருக்குதா?
இருக்காதுங்க.
ஏன் இல்லை? அதே துணி தானே.
ஆமாம்.
அந்த மாதிரி மில்லில் படைக்கிற மாதிரி இறைவன் மனிதனை படைக்கும் போது சுத்தமாக படைச்சான்.
ம்.
ஆனால் இவன் ஆசை என்னும் சேத்துல பரண்டு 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 கடவுளுக்கு அடையாளம் தெரியாத கடவுள் மனுஷனை தேடிங்கிறான். நம்ம படைச்ச பொருளை எங்க காணமேடான்னு தேடுறான் கடவுள். ஏன்னா இவன் ஆசை என்ற சேத்துல அலையிறான். அதனால இங்க பிறப்புக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லை. நீ செத்த உன் ஆன்மா அங்கே மிதக்குது.
ம்.
ஒரு தாயும் தகப்பனும் சேர்றா, ஒரு கர்ப்பம் தரிக்கும் போது அந்த ஆன்மா போய் அதில் பூந்துக்குது. ஒரு உருவம் எடுத்துன்னு உலகத்துக்கு வருது.
ம்.
திருப்பி அது ஆடுது பாடுது கூத்தாடுது, ஒரு நாள் ஊந்து ஒடியுது.
ம்.
உடஞ்சிட்டு திருப்பி அது போய் தனியாக நிற்கிது. இன்னொரு தாய் தகப்பன் சேர்றான், அது கர்ப்பம் தரிக்குது. பட்டினத்தாரனுடைய சம்சாரம் பேர் சிவகலை. அந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லை.
சரி.
குழந்தை இல்லாத போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, கோயில் யாத்திரை போட குழந்தை பிறக்கும். நாங்கள் என்ன சாமியா குழந்தை கொடுப்பாரு?
ம்.
அதுக்காக சொல்லலை அவங்க.
ம்.
இந்த மாதிரி புனிதமான மன தூய்மையான நிலையில் நீ கடவுளை வழிபாட்டுக்கு போனீன்னா அங்கே இருக்கிற ஆன்மாக்கள் இந்த கர்ப்பத்தில் போகிறோம், உனக்கு ஒரு வாரிசு வரும், வம்சம் வளரும் அப்படின்றதுக்காக அந்த அம்மா சொன்னாங்க.
ம்.
ஆனால் அவர் இப்போ வர வழியில் பாதி வழியிலே வேறு குழந்தை கிடச்சது போயிட்டாரு, அது வேறு விஷயம்.
ம்.
இந்த மாதிரி இந்த மனிதன் வந்து இங்கேயே பிறக்கிறான், இங்கேயே சாகிறான், இங்கேயே ஆசையில் வளர்றான்.
சரிங்க.
இங்கே ஆசையிலே வளர்ந்தது. அதனால தான் சொன்னான், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குழவனை வேண்டி கொண்டு வந்தாண்டி ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டின்னா.
ம்.
ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி இங்கே போட்டு டம்முன்னு ஒரு நாளைக்கு வருஷம் படுத்துக்கிறாரு. அதை 4 பேரை தூக்கின்னு போய் எங்கன்னா போட்டு போச்சிட்றான் இல்லையா?
ஆமாங்க.
அதனால் சொன்னான், காயமே இது பொய்யடான்னா, காயம்னா அந்த உடல்.
ம்.
இப்போ நிறைய பேர் காயகல்பம் பண்ணுறான்றாங்க, அது எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. எனக்கு கூட பண்ணிட்டா கொஞ்சம் உடம்பு சரியில்லாத இருந்தெல்லாம் நல்லாயிடும் நானும் கூட நினைக்கிறேன். ஆனால் யாரும் பண்ணதா தெரியல எனக்கு.
ம்.
சித்தருங்க பண்ணாங்கன்னா அவங்க மேதைங்க, மருந்துகள் தெரியும், அவங்க பண்ணிக்கினாங்க. நம்மளால் மனுஷனால் பண்ண முடியுமா? செத்து போடுவோம்.
ம்.
அதனால் சொன்னான், காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடானா. உளுத்த நரம்பையும் வெளுத்த சதையையும் இழுத்து கட்டிய கூடடானா. வெந்த சோத்தையும் நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடானா.
ம்.
சிவகாற்று உள்ள ஓடலைன்னா இந்த உடம்பு ஒத்த பைசா கூட உதவாது. அப்போ இங்கே எங்கே கடவுளுக்கு வேலை இருக்குது?
ம்.
இதெல்லாம் நமக்கு புரியணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், நாளாகணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பக்குவப்பட முடியும், ஒரே நாள் பக்குவப்பட முடியாது. ஆனால் அந்த பக்குவத்தை நம்ம ஏற்றுக்கணும்.
ஆமாங்க.
சொல்லு,
ஐயா, படிக்கிற படிப்பில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸ் நம்ம வந்து சொல்கிறோம், 1ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் படிக்கிறார், டிகிரி படிக்கிறாருன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஆன்மீகம் படிக்கிறப்போ ஒரு சம்சாரம்னு சொன்னால் ஒரு சம்சாரத்தில் இருக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து என்னவா யோகி சன்னியாசி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இதில் எப்படி நம்ம அடுத்த லெவல் அடுத்த அடுத்த இதுக்கு எப்படி கட்டத்துக்கு இருக்கிறோம், எந்த கட்டத்தில் இருக்கிறோம் நம்ம எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? இப்போ நான் சம்சாரத்தில் இருக்கிறேன்னா நான் இந்த பாதையில்.
நீ எந்த கட்டத்தில் இருக்கிறேன்னு தெரிஞ்சுன்னா ராத்திரிக்கெல்லாம் தூங்கவே மாட்டேன். நாளைக்கு செத்து போகிறேன்னு தெரிஞ்சு போச்சு உனக்கு, தூங்குவியா இன்னைக்கு? தூங்குவியா? மனுஷனுடைய வாழ்க்கை இருக்குது, அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத வரைக்கும் தான் அவன் வாழ்க்கை. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு அவன் தெரிஞ்சு போச்சுன்னா அவன் அமைதி அப்பவே இழந்துருவான்
ம்.
இல்லையா?
ஆமாங்க.
இப்போ உங்கள் அம்மா இருக்கிறாங்க, உன் பொண்டாட்டி இருக்குது, நான் அடுத்த இன்னொரு 10 வருஷத்தில் நான் சாமியாராக போயிடுவேன்னு சொன்னால் உன்னை என்ன பண்ணுவாங்க?
ம்.
நீ அப்போ போவ, நான் இப்போவே நீ இருக்கிறத விட போயிட்டு துட்டா நான் வந்துடுவேன்னுவாங்க. ஏன்னா அப்படியாப்பட்ட கௌதம புத்தர் சன்னியாசியா போக போகிறாருன்னு அவரை வந்து அரண்மனையிலே வச்சு படிப்பு கிடிப்பு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தான் அரசன்
ம்.
இல்லையா?
ஆமாங்க.
ஆனால் அதையும் தாண்டி அவர் வந்து வெளி உலகத்துக்கு வந்து அவரை கிட்ட போக முடியாமல் போய் உலகம் ஃபுல்லாக புத்த மதம் பரவுச்சு இல்லை?
ஆமாங்க. ஆமாங்க.
மனிதனுடைய வாழ்வு. இப்போ 4 புள்ள பெற்றுக்கிற நீ, 2 பசங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக படிக்குது, நீ சொல்லவே வேணாம், படிடான்னு சொல்ல வேணாம்.
சரிங்க. ம்.
அதுவே காலையில் எழுந்த உடனே புக்கு எடுக்குது, எல்லாம் நல்லா படிக்குது, சந்தோஷமாகுது உனக்கு பார்க்கும்போது.
ஆமாங்க.
ஆனால் 2 புள்ள பார்த்தீங்கன்னா வீட்டு பின்னாடி போய் டம் அடிச்சுன்னுக்குது.
அப்போ அத்தை என்ன பண்ணுவேன்?
என்ன?
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ள படிக்கும்போது சந்தோஷமாக இருந்தது, நல்லா மனசு ரொம்ப ஆனந்தமாக இருந்தது.
ம்.
ஆனால் ரெண்டு புள்ள பண்ணுறதை பார்த்தா அட்டுழியமாகுது, அக்குறும்பாகுது, அழையாக வருது, துக்கமாக வருது, மனசு கஷ்டமாகுது. இப்போ இதுக்கு யார் நீ காரணமா, அவங்களே காரணமா?
ஆமாங்க.
இந்த ரெண்டு புள்ளைய நல்லா படின்னு நீ சொல்லலை, அந்த ரெண்டு புள்ளைய போய் டம் அடின்னு நீ சொல்லலை, ஆனால் அதுவாக செய்யுது.
ம். ஆமாம்.
இதுக்கு தாய் தகப்பன் காரணமா, நீ காரணமா? ஒரு பாட்டு ஒன்றுக்குது, எந்த பிள்ளையும் மண்ணில் பிறக்கும் போது நல்ல பிள்ளை தான், அது நல்லவனாவாதும் கெட்டவனாவாதும் தாயின் வளர்ப்பில்லைன்னு.
சரிங்க. ம். ஆமாங்க.
எந்த தாயாவது கெட்டவனா போகணுன்னு ஒரு தாய் புள்ளைய வளர்ப்பல, அவ தாயா இருப்பாள் அப்படி வளர்த்தா?
வளர்க்க மாட்டாங்க. இல்லைங்க.
எல்லா தாயும் எல்லா தகப்பனும் நம்ம பிள்ளைங்க நம்ம பட்ட கஷ்டப்படக்கூடாது,
சரி.
நம்ம அனுபவித்த துன்பத்தை அனுபவிக்கக்கூடாது.
ம்.
நம்ம பிள்ளைங்க நல்லா சிறப்பாக வாழணும்னா ஒவ்வொரு தாயும் தகப்பனும் வளர்க்குறான். ஆனால் அது வளரலையே. அப்போ அது எங்கே இடிக்குது, என்ன காரணம்னு யோசிக்க மாட்டேன்றமே. இதை தான் சொன்ன, விதி தான், விதி விட்ட வழுதான் வாழ்க்கை. நீ நல்லா வளர்க்கணும் தான் உன் புள்ளைய நினைக்கிற, ஆனால் அது திருட போதே என்ன பண்ண முடியும்? உன்னால் எவ்வளோ நாள் தடுப்ப?
ம்.
நல்லா படி. இது எப்படின்னா எதுனா ஒரு வேலை செய்தா வீட்டில் கஷ்டமாகுது, போய் ஒரு மெக்கானிக் கடையில் வேலை செய்து டெய்லி ஒரு 20-50 ரூபா எத்தனை வந்து கொடுறான்னா, இல்லைப்பா நான் படிக்கணும்பான்னு போய் படிக்குதே.
ஆமாங்க.
அப்போ அதுக்கு யார் காரணம்? அதனுடைய விதி தான் வாழ்க்கை. இது விதின்றது என்ன அப்படின்னா, முன்னாடி நீ என்னென்ன செய்தியோ அது ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கணும்னா அம்மா வயிற்றுலேருந்து வரும்போது தலை ஓப்பனாக இருக்கும் முதல்ல,
ம். சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் உச்சி மூடிடுவாங்க. அதனால தான் பிறந்த உடனே அங்கே உச்சியாண்ட மட்டும் அந்த உயிர் ஆடும் தெரியும், தலையில் கொல கொலான்னு இருக்கும் அந்த இடம் மட்டும் ரவுண்டு.
ம்.
அதை மூடின உடனே தான் குழந்தை வெளியே வர, இல்லைன்னா வெளியே வர்றது உள்ளே செத்து போடும்.
ஆமாம். ம்ஹ்ம்.
அப்போ வச்சுக்கின்னு பொறுக்குது பாரு, அதான் வாழ்க்கை இந்த உலகத்தில்.
சரிங்க.
இன்னைக்கு நரேந்திர மோடி இருக்கிறார், நாட்டினுடைய பிரதமர். அவர் பிறக்கும்போது நான் பிரதமர் ஆகும் நான் பிறந்தார்,
ம். இல்லைங்க.
சாதாரண குழந்தை தான்.
ஆமாங்க.
அவருடைய விதி இன்னைக்கு பிரதமர் ஆக்கி விட்டு வச்சுக்குது.
ம். ஆமாங்க.
இதே சோனியா காந்தி பிரதமராக வரணும்னு பார்த்தாங்க, ஆனால் யாரும் வீட்டில் தடுத்துட்டாங்க.
ம்.
எங்கேயோ இருந்த மன்மோகன் சிங் பிரதமர் ஆனார். இதான் விதி.
ம்.
விதியினுடைய வழிபடி தான்ப்பா வாழ்க்கை. அதை மீறி யாராலையும் ஒன்றும் பண்ணிட முடியாது. இப்போ நான் ஜெயிச்சிட்டேன்னா நான் சொல்லுவேன், நான் பற்றியா எவ்வளோ உழைச்சேன், எப்படி ஜெயிச்சிட்டேன்னு சும்மா சொல்லிக்கலாம் உங்ககிட்ட.
ம்.
அந்த விதி என்ன முன்னேற்றம் பண்ணி இருக்குது, ஆனால் உன்னை விதி தடுத்து கீழே தள்ளுது. நீ போன பிரிவில் செய்த தீமைக்கு ஏற்ற மாதிரி உன்னை தள்ளுது, நான் போன பிரிவில் செய்த நன்மைக்கு ஏற்ற மாதிரி என்னை உயர்த்துது. இவ்வளோதான் வித்தியாசம்.
ஆத்மானந்த சாமி.
ஆத்மானந்த சாமி.
நான் ஆரணியிலேருந்து வரேன். என் பேர் முனுசாமி.
ம். ஆ.
ஐயா சொல்லியிருக்காரு, நான் வந்து சாதாரண மனிதன் தான், ஏதோ அனுபவத்தில் பேசுறீங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் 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 ஆமாம்.
அவர் அனுபவத்தில் பேசியிருக்காரு. நீங்கள் எப்படி பேசுறீங்க தெரிஞ்சுக்கலாமா சாமி?
சந்திரனுக்கு வந்து இயற்கையான ஒளி விடக்கூடிய சக்தி கிடையாது. அப்போ என்ன பண்ண, அதுக்கும் ஒளி இருக்குது. எங்கேருந்து வரும் அதுக்கு ஒளினா சூரியன்கிட்டேருந்து கடன் வாங்கினா வரும். அந்த மாதிரி ஞான சூரியன் நம்ம கூடவே இருக்கிறதுனால அந்த பிரகாசோட ஒளியில தான் மின்னுதே தவிர இதுக்குன்னு சுயமாக எந்த ஒளியும் இல்லை சாமி.
அருமை அருமை சாமி.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோடு அருளுற.